அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இப்போது நம்ம வியாழன் வெள்ளி நாட்களில் இருக்கிறோம். இந்த இரண்டு நாட்களில் ஒரு நாட்களாவது இந்த சூறாக்களை ஓதி முடித்துக் கொள்ளுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அவர்களுடைய இஹ்யா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நூலில் கில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ஒரு பெரியவருக்கு கற்றுக் கொடுத்தது இந்த அமல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அமலை வாரத்தில் ஏதாவது ஒரு நாளாவது குறைந்தது செய்து கொள்ளணும். அதுலேயும் ரொம்ப சிறப்பாக பார்க்கும்போது வியாழக்கிழமை மஹ்ரீபிலிருந்து வெள்ளிக்கிழமை இரவுக்குள்ள ஏதாவது ஒரு நேரமாவது இந்த ஆறு சூறாக்களையும் ஏழு முறை ஓதிக்கொள்ளணும்னு சொல்லி சொல்லி தந்திருக்காங்க. அப்படி ஒருத்தவங்க ஓதுறதுனால அல்லாஹுடைய கோப பார்வையிலிருந்து அவங்க தப்பிப்பாங்க. அவர்களை அல்லாஹு நேர்மையானவர்களுடைய கூட்டத்தில் சேர்த்துவான். இன்னும் நேர்மையானவர்களை இன்னும் நேர்மையானவர்களை உலகத்தில் உள்ள அனைவருமே நேசிப்பாங்க. அது மட்டும் இல்லை, அவர்களுடைய அந்தஸ்துகளை அல்லாஹு இம்மையிலையும் மறுமையிலையும் உயர்த்துவான். இந்த உலகத்தின் செல்வங்கள் எல்லாமே வந்து கொடுக்கப்படும். அதனால உங்களுடைய தேவைகளும் ஆசைகளும் நிறைவேறி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிலைமையும் உண்டாகி நல்ல கௌரவமான அந்தஸ்தான வாழ்க்கையும் அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். எல்லாமே இதில் அடங்கியிருக்குன்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய சிறப்பான அமலாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அந்த ஆறு சூறாக்கள் தான் நம்ம இப்போ ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். அதில் முதல் ஒன்று பார்த்தீங்கன்னா குர்ஆனில் வரக்கூடிய சூரா அல் பக்ரால வரக்கூடிய ஆயத்து. இது வந்து சூரா கிடையாது, சூறால வரக்கூடிய ஆயத்து. அந்த ஆயத்தான் ஆயத்துல் குர்ஷி. முதல்ல ஆயத்துல் குர்ஷியை நம்ம ஏழு முறை ஓதிக்கொள்ளணும். ஆயத்துல் குர்ஷியை பற்றி நம்ம சொல்லும் போது குர்ஆன்லேயே வைத்து ரொம்ப சிறப்புக்குரிய ஆயத்தாக அது சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு என்ன சிறப்பு சொல்லியிருக்காங்கன்னா, ஆயத்துல் குர்ஷியை ஒருவர் வளமையாக ஓதி வந்தா சொர்க்கத்துக்கும் அவங்களுக்கும் நடுவுல இடையாக இருப்பது மரணத்தை தவிர வேறு ஒன்றும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப மரணித்தா உடனே சொர்க்கத்துக்கு நம்மளை அழைத்து செல்லக்கூடியதாக ஆயத்துல் குர்ஷி இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய எல்லா பாவத்துக்கும் நம்மளுடைய எல்லா குறைகளுக்கும் காரணமே ஷைத்தான் தான். அந்த ஷைத்தான் ஆயத்துல் குர்ஷியை ஓதுபவர்களுக்கு நெருங்க மாட்டான். அப்படி இருக்கும்போது இந்த வியாழன் வெள்ளி நாட்கள்ல ஷைத்தானை விட்டு நம்ம பாதுகாப்பு பெற்றால்தான் அதிகமான நல்ல இபாதத்துகளையும் செய்ய முடியும். வாரத்திலேயே வைத்து அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாளாகவும் இன்னும் வாரத்திலேயே வைத்து மிக சிறந்த நாளாகவும் ஜும்மா நாள் இருக்குது. அதனால இந்த வியாழன் வெள்ளி நாட்கள்ல நம்ம இதை ஓதும் போது ஷைத்தான் நம்மளைய நெருங்க மாட்டான். அமல்கள் நமக்கு வந்து என்ன ஆகும்னா நன்மையில எடை கூடும். அப்ப முதல்ல நீங்க ஆயத்துல் குர்ஷியை ஏழு முறை ஓதிக்கொள்ளுங்க. அடுத்தது அல்ஹம் சூராவை ஏழு முறை ஓதிக்கொள்ளுங்க. அல்ஹம் சூரா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் வந்து நம்மளிடத்துல நேரடியாக பேசக்கூடிய பதில் சொல்லக்கூடிய சூறாவாக இருக்கு. நம்ம எந்தாவது ஒரு சூறா ஓதுனோம்னா அதுக்கெல்லாம் இந்தந்த நன்மைகள் இருக்கு, இந்தந்த சிறப்புகள் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கும். ஆனா அல்ஹம் சூரா மட்டும் நீங்க ஓத ஓத அல்லாஹ் கூடவே நமக்கு பதில் சொல்றான் அப்படிங்கக்கூடிய ஒரு சிறப்புகள் இருக்கு. அதுலயும் கடைசியாக அவன் சொல்லக்கூடிய பதில் என்ன தெரியுங்களா? நம்ம அல்ஹம் சூரா ஓதி முடிக்கும் போது நீங்க என்ன கேட்டாலும் சரி அதை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். சுபஹானல்லாஹ். அப்ப அல்ஹம் சூரா ஓதுறதுனால உங்களுடைய எந்த உலக ஆசைகளாக இருந்தாலும் மறுமை ஆசைகளாக இருந்தாலும் அது உங்களுக்கு நிறைவேறும். அல்லாஹ் பேச்சுக்கு பேச்சு வார்த்தைக்கு வார்த்தை பதில் கொடுப்பான். அடுத்து மூன்றாவது காஃபிரூன் சுரா, குல்யா ஈவல் காஃபிரூன சுரா. அந்த சூறாவை நீங்கள் ஏழு முறை ஓதிக்கொள்ளணும். காஃபிரூன் சுரா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குல்சூரால விட்டுறாங்க. பொதுவாக குல்சூரான்னு சொல்லிட்டாவே மற்றதெல்லாம் ஓதிட்டு காஃபிரூனை வந்து என்ன நினச்சிட்றாங்கன்னா அது குல்சூராஸ் கிடையாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் காஃபிரூன் சூறாக்கு நமக்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய வருமானம் அதிகரிக்கும். எல்லாருக்குமே வந்து எப்படி காசு வருது? ஏதாவது ஒரு வேலை செய்கிறோம், அந்த வேலைக்கான வருமானமாக தான் வருது. அது வீட்டில் வந்து ஒருத்தவங்க வேலை செஞ்சாலும் சரி, நிறைய பேர் வேலை செஞ்சு சம்பாதிச்சாலும் சரி, எல்லாத்துக்குமே வருமானம் முக்கியம். அந்த வருமானத்தை அதிகரிக்கக்கூடியதாக காஃபிரூன் சூரா இருக்குது. இன்னும் பல சிறப்புகள் காஃபிரூன் சூறாவுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அது காஃபிர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை எடுத்துரைக்கக்கூடியதாகவும் இருக்குது. அதனால இது ரொம்ப சிறப்பு வாய்ந்த சூறா. இதை ஏழு முறை ஓதிக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குல் சூறாஸ் மூணு ஓதணும். அதில் ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து சூரா இக்லாஸ். சூரா இக்லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு முறை ஓதிக்கொள்ளுங்க. இக்லாஸை பற்றி சொல்லும் போது அல்லாஹுடைய குணத்தை சொல்லக்கூடிய சூறா தான் சூரா இக்லாஸு. குர்ஆன்லேயே வைத்து அல்லாஹிற்கு மிகவும் பிடித்த சூறா. இந்த சூறாவை நம்ம மூன்று முறை ஓதுவதே ஒரு குர்ஆன் ஓதிய நன்மைனா நினைத்து பாருங்க. எந்த அளவுக்கு இந்த சூறாவுக்கு சிறப்புகள் இருந்தால் அல்லாஹ் வந்து இதுக்கு மூணு முறையே வந்து ஒரு குர்ஆனுடைய முழு நன்மை அல்லாஹ் கொடுப்பான். அது மட்டும் இல்லை, இதை ஓதுறதுனால நம்மளுடைய கடனெல்லாம் அடைப்பட்டு நம்முடைய தேவைகள்லாம் நிறைவேறுதுன்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாவதாக நம்ம குல்லாவது பிரபின் ஃபலக் ஓதிக்கிறோம். ஃபலக் சூரா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹ் வந்து இந்த உலகத்தில் எத்தனையோ விஷயத்தை படைத்திருக்கான். அத்தனை படைப்புகளிலிருந்தும் நம்ம தீங்கிலிருந்தும் பாதுகாவல் தேடுவதற்காக நம்ம ஃபலக் சூரா ஓதிக்கிறோம். கடைசியாக ஆறாவதாக பார்த்திங்கன்னா குல்லாவது பிரபின்னா சூரா. அன்னாஸ்னாவே மனிதர்கள் நடத்தும். மனிதர்களுடைய சூறா அப்படிங்கிறது வந்து மனிதர்களுடைய பார்வையை விட்டும் ஜின்களுடைய மூச்சுகளை விட்டும் நம்மளை பாதுகாக்கக்கூடியதாக இருக்குது. போட்டி, பொறாமை, கெடுதல் செய்யக்கூடியவர்களுடைய எண்ணத்திலிருந்து நம்மளை காப்பாற்றும். அப்போ இந்த சூறாக்களை நம்ம வேலைக்கிழமை மக்ரீப்லேருந்து வெள்ளிக்கிழமை இரவுக்குள்ளே ஏதாவது ஒரு நேர தொழுகைக்கு பின்னாடியோ இல்லை நீங்கள் வந்து சும்மா இருக்கக்கூடிய நேரத்தில் கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம்னு இந்த ஆறையும் ஏழு முறை ஓதி உங்களுடைய உடம்புகளில் ஊதி தடவி கொள்ளுங்க. அல்லாஹ்வே போதுமானவன். இது பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.